ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வன்மத்தை கக்கியிருக்காரு ஆஸ்திரேலிய அணியினுடைய கேப்டனான பேட் கம்மின்ஸ். ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து பெருசாக வந்து அவர் வந்து கோவத்தை வந்து காட்டாமல் ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக வந்து தோல்வியை வந்து எடுத்துக்கிட்டு போன மாதிரி இருந்தாலுமே கூட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய மொத்த கோவத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான போட்டியில் வந்து ஆஸ்திரேலியா படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இன்னொரு புறம் இந்த போட்டி நடப்பதற்கு முன்பாகவே ஆப்கானிஸ்தான் அணிக்கிட்ட ஆஸ்திரேலியா தோத்தது தான் இந்த சீரியஸில் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து பெரிய அடியாக வந்து இருந்துச்சு. ஏன்னா கம்மின்ஸ் தலைமையில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு, அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப்பு, இந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து பெரிய தொடர்களை ஆஸ்திரேலியா வந்து கைப்பற்றி வந்துட்டு இருக்காங்க. அதனால என்னமோ வந்து கொஞ்சம் ஒரு மெதப்பில் கொஞ்சம் ஒரு ஆணவத்தில் வந்து இருந்திருப்பாங்க போல. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாங்க. அதன் விளைவாக வந்து ஆஸ்திரேலியா வர வேண்டிய இடத்துக்கு இப்போ ஆப்கானிஸ்தான் வந்துட்டாங்க. ஆப்கானிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்கா கூட செமிஃபைனலில் பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து ஆல் the பெஸ்ட்லாம் வந்து கமின்ஸ் வந்து சொல்லியிருப்பாரு. செமிஃபைனலுக்கு வந்து வர முடியலனாலுமே கூட ரொம்ப கேஷுவலாக தான் வந்து வெளியில் கேமரா முன்பு வந்து இருந்திருப்பாரு. பட் ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அவர் வந்து பேக்கை போயிட்டு வந்து கோவத்தோட தான் தூக்கி எறிஞ்சிருக்காரு. ட்ரெஸ்ஸிங் ரூமில் கடுகடுன்னு வந்து இருந்திருக்காரு. நம்ம இந்தியர்களையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து திட்டிருக்காரு. ஏன்னா இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து ஜெயிச்சிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்நேரம் ஆஸ்திரேலியா வந்து செமிஃபைனலுக்கு வந்திருக்கலாம். அப்போ இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக தோத்தது தான் வந்து அவங்களுக்கு வந்து பின்னடைவாக போயிருச்சு. அவங்களால செமிக்கு வந்து வர முடியல. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ட்ரேவிஸ் ஹெட், இவருக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியாது. இந்தியாவுக்கு எதிராக மட்டும் வந்து பிரிச்சு எடுப்பார். முக்கியமான நாக் அவுட் போட்டிகளெல்லாம் கிழிச்சு எடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட ட்ரேவிஸ் ஹெட்டு கூட பார்த்தீங்கன்னா கம்மின்ஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் சமாதானப்படுத்தியிருக்காரு. அவர் வந்து ஐபிஎல்ல இந்த சீசனில் நல்லா ஆடிருக்காரு. அப்போ வந்து இந்தியர்கள் மேலே வன்மத்தை வந்து கக்காமல் அவர் வந்து அமைதியாக இருந்திருக்காரு. பட் கம்மின்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள், இந்திய ரசிகர்களை ட்ரெஸ்ஸிங் ரூமில் கடுமையாக வந்து திட்டி அவருடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.